ஐயா உண்டு. ஐயா வைகுண்டர் யூடியூப் சேனல் மூலமாக உலக பொதுமறை என்கிற அகில திரட்டு அம்மானையினுடைய கருத்துக்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இப்பொழுது ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாம் வீட்டில் ஆசனங்கள் வைத்து வழிபடலாமா? நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. அன்பானவர்களே, பொதுவாகவே ஆசனங்கிறதும் உருவ வழிபாடுங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் முதல் நிலை வழிபாடு அப்படின்னா மக்களுக்கு எடுத்த எடுப்பிலே சித்தாந்தம் வேதாந்தம் சொன்னால் புரியாதுங்கிறதுக்காக சில இதை என்ன வெளிப்படையாக சில தோற்றங்களை வைத்தார்கள். ஆனால் அய்யாவழிங்கிறது கண்ணாடி. கண்ணாடி என்றால் என்ன? கண்ணாடியில் உன்னை பார், உனக்குள் என்னை பார். இதுதான் அய்யாவழி. கண்ணாடியில் உன்னை பார், உனக்குள் என்னை பார். அப்போ இது உயர்ந்த உயர்ந்த ஒரு தத்துவம். இது அத்வைத வேதாந்தம் அப்படின்னா தன்னை தானே இறைவனாக காணுகிற நிலை. ஒவ்வொருவரும் அப்படி காண வேண்டும். இப்போ ஐயா, நம்ம ஒரு ஆளை பார்த்து ஐயா உண்டு அப்படி சொல்கிறோன்னா அதுதான் உண்மை. எல்லாருமே ஐயாவுடைய வெளிப்பாடு தான். இன்றைக்கி நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உலகத்தில் ஒவ்வொரு பாத்திரங்களாக இருக்கிறோம். ஆனால் எல்லா பாத்திரத்துக்குள்ளேயும் உயிராக, உயிருக்கு உயிராக இருப்பது எம்பெருமான் நாராயணர். இதை உணர்ந்த பொழுதுதான் நமக்குள்ளே வேற்றுமை இல்லை. ஜாதி, சமயம், இனம், மொழி இதெல்லாம் எதனால் ஏற்பட்டது? கடவுள் தான் எல்லாரிடத்திலும் இருக்கிறார். இந்த உண்மையை உணர்த்த வந்தது தான் அய்யாவழி. அதனால தான் ஐயா தனி ஒரு வழி உருவமோ இல்லை ஒரு அடையாளமோ எதுவும் தரல. இப்போ இருக்கிற அடையாளங்கள் அத்தனையுமே அன்பர்களால் உருவாக்கப்பட்டது. ஐயா எந்த அடையாளத்தையும் தரவில்லை. ஐயா தந்தது கண்ணாடி. கண்ணாடி என்றால் உள்ளம் என்ற கண்ணாடி. ஆடிக்குள் ஆடி ஐமூன்று நாளிகைக்குள் அறிந்தவர் அறிந்திடுங்கோ அயலோடி போகும் முன்னே, தெரிந்தவர் தெரிந்திடுங்கோ திரைகள் ஓடும் முன்னே ஐயா அப்படின்னு சொன்னார். இப்போ ஆடிங்கிறது உள்ளம், கண்ணாடி. உள்ளம் ஒரு கண்ணாடி. அப்போ கண்ணாடி எப்படி இருக்குது அப்படின்னா, அதை அழுக்குப்படாமல் சுத்தமாக வச்சுருந்தா அதுக்குன்னு எந்த ஒரு அடையாளமும் உருவமும் கிடையாது. அழுக்குப்படாமல் சுத்தமாக கண்ணாடியை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த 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 ஒரு நிறத்தை காட்டினாலும் அந்த நிறத்தை தான் காட்டும். அது தனக்குள்ளே எந்த அடையாளத்தையும் வைத்துக் கொள்ளாது. இதுதான் ஆன்மாவுடைய நிலை. நம்முடைய ஆன்மா என்கிறது நம்ம எப்படி எப்படியெல்லாம் பார்க்குறோமோ அதுபோல் அது காட்சி கொடுக்கிறதே தவிர அதுக்கென்று தனி அடையாளத்தை அது வைப்பதே கிடையாது. இதுதான் கடவுள். கடவுள் நாம் எப்படி எப்படி நினைக்கிறோமோ அப்படி அப்படி இருந்து அருள் பாவித்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் நினைவுக்கு தக்கவாறு இருந்து விளையாடும் சுவாமி. அப்போ நாம் எண்ணத்தில் தான் பிரச்சனை இருக்கே தவிர எண்ணமற்ற நிலையில் எல்லாரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். எல்லாருக்கும் தெய்வம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிறது மன பரிசுத்தத்தில் தான் இருக்கே தவிர மனதிலே ஒரு எண்ணம், நான் ஐயாவழிக்காரன் என்கிற அகம் இருந்தால் கூட எனக்குள்ளே ஒரு எண்ணம் பதிவாகி விடுகிறது. அப்படி எண்ணம் பதிவாகி விட்டாலே நான் உண்மையான தெய்வ நிலையை உணர முடியாது. அதனால் அதையும் கடந்து போகணும். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டால், ஐயா வந்து அம்மமார்கள் 7 பேரிடத்திலே இந்த தண்ணீரை என் தலையில் விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, எனக்கு செய்வதும் சிவத்துக்கு செய்வதும் ஒன்றுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய மனநிலை என்ன? நாங்கள் சிவபக்தர்கள், நாங்கள் சிவபெருமானுக்கு தான் தொண்டு செய்வோம், நாராயணர் போன்ற மற்ற தெய்வங்களுக்கு நாங்கள் அப்படின்னு ஒரு ஆணவம் வந்தது இல்லையா? இது பக்தியினால் வருகிற அகங்காரம். அதுலேயும் கவனம் தேவை. நம்ம அய்யாவழி மக்கள் என்றால் அதில் நமக்கு ஒரு ஆணவம், அது வேண்டாம். நான் ஐயாவழிக்காரன் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த எண்ணமாக அற்று போனோம். அற்று போகும் பொழுது எல்லா உயிரிலும் எறும்பு முதல் யானை வரை 84 லட்சம் உயிர்களிடத்திலும் ஐயா இருப்பதை நாம் அறிய வேண்டும், அறிய முடியும். அதான் மோட்ச உயிருக்கும் நரக உயிருக்கும் தீநரக பாவி உயிருக்கும் ராச உயிருக்கும் பள்ளி வாசல் உயிருக்கும் வைகுண்ட பதவி உயிருக்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயான்னு சொன்னாருன்னா அதுக்கப்புறம் யாருக்கிட்ட போய் வேற்றுமையை பார்க்கறது, எங்கே வித்தியாசத்தை பார்க்கறது? இந்த வேற்றுமை வித்தியாசம் எல்லாமே புறநிலை வாழ்க்கையில தான் இருக்கே தவிர அகநிலையில வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள், அன்பு மட்டும்தான் இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொருவரும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பொருள் இருக்குன்னா அது அன்பு தான். ஐயா நம்மக்கிட்ட சொன்னது அந்த அன்பு தான். அன்பு குடி கொண்ட அதிக மக்கா, நம்ம பேரே அன்பு குடி மக்கள். அவன் அந்த அன்புக்குத்தான் நாம் அடைக்கலமாகணுமே தவிர வெளிப்படையாக நாமளும் ஒரு உருவத்தை வச்சோ எல்லாரும் இப்போ தாறுமாறாக போயிட்டாங்க. வழிபாட்டினுடைய நோக்கமே சிதைந்து போனது. இப்போ ஐயா எதுக்காக வந்தாங்கன்னா வேதாகமத்தை பள்ளிக்கூடமாக. இந்த வேதாகமம் எப்படி இருந்தது? முந்தைய காலங்களிலே குருகுலத்திலே வேதங்கள் தான் கல்வியாக இருந்தது. எப்பொழுது இந்த வேதங்கள் மறைக்கப்பட்டது என்று சொன்னால், இந்த வெள்ளைக்காரர்கள் அல்லனா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் நம்முடைய நாட்டை ஆக்கிரமித்து தவறான ஆட்சி நடத்திய பொழுதுதான் இன்றைக்கு நாம் படிக்கிற கல்விகளெல்லாம் புறநிலை கல்வி, வியாபார கல்வி, தொழிற்கல்வி. உலகத்தில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, உலகத்தில் எப்படி நம்ம பெரிய சொகுசாக, அதாவது சிற்றின்பம், புலன் இன்பம், அதாவது நம்ம கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய் எங்கிறதுக்கு எப்படி நம்ம இன்பமாக இருக்கிறது என்கிற கல்விதான் உலகத்தின் கல்வி. ஆனால் வேத கல்வி என்றால் என்ன? இந்த சிற்றின்பத்திலிருந்து விடுபட்டு, இந்த புலன் பொறிகளிலிருந்து விடுபட்டு, இந்த பொய்யான மாயையிலிருந்து விடுபட்டு உண்மையான இன்பம் என்ன? பேரின்பம். அந்த பேரின்பம்ங்கிறது ஆன்மாவினுடைய இயல்பான நிலை. நாம் துன்பத்தை தான் புறத்திலே தேடணுமே தவிர இன்பத்தை புறத்தில் தேட முடியாது. இன்பம் நமக்குள்ளே இருக்கிறது, அது பேரின்பமாக இருக்கிறது. அதனால் ஐயா பேரின்பத்தை அடையக்கூடிய வேத ஆகமந்தான் அகிலத்திரட்டு அம்மானை. இந்த அகிலத்திரட்டு அம்மானை நீங்கள் படித்து படித்து கேட்டு அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வ நிலை, உங்களிடம் இருக்கிற உயிர்த்தன்மை, ஆன்ம நிலை பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. இப்போ நாம் எல்லாருமே உடல் மனம் என்கிறத சிக்கி இருக்கு. இது நம்முடைய கர்மா. கர்மத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு ஒரு உடல், எனக்கு ஒரு உடல், பூனைக்கு ஒரு உடல், நாய்க்கு ஒரு உடல், எல்லாத்துக்கும் உடல் தான் வேறு, உயிர் ஒன்று தான். சொன்ன பார்த்தீங்களா, மோட்ச உயிருக்கு நரக உயிருக்கு எங்கள் ஐயா தான். அப்போ கர்மத்தின் அடிப்படையில் உடல் எடுத்திருக்கிறோம். இந்த உடலை கடந்து நாம் எப்படி இறைவனை இல்லைன்னா தன்னை அறிவதுங்கிறதுக்கு தான் அகிலத்திரட்டு அம்மானே தான். இதுதான் வழிபாடு. நம்ம தாங்கல்கள் தரப்பட்டது, பதிகள் தரப்பட்டது. அகிலத்திரட்டு அம்மானை வாசிக்க, வேதம் வாசிக்க, பள்ளிக்கூடம்னு தான் சொன்னாங்க. பள்ளிக்கூடங்கள், தாங்கல்களெல்லாம் பள்ளிக்கூடங்கள். இப்போ என்ன ஆயிட்டுன்னு சொன்னால் தாங்களெல்லாம் கோவிலாக்கி ஒரே சாமிகளுடைய நிலை. இதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தோணியது போல வழிபாட வைத்து கொண்டார்களே தவிர அகிலத்திரட்டு அம்மானைங்கிற உலக பொதுமறைங்கிற வேத சட்டம் என்ன சொல்லுகிறதுங்கிறது யாருக்கும் தெரியாமல் போன. காது கொடுத்தே கேட்கலையே இல்லையா? நம்ம காது தான் செல்வம். வாயில சாப்பிட்டா அது நரகத்துக்கு போகுது. காது கொண்டு கேட்டீங்கன்னா மோட்சத்துக்கு போறீங்க. காது கொண்டு வேதத்தை கேட்கிற பொழுதுதான் நம்ம மோட்சத்துக்கு போகிறோம். வாயில சாப்பிடும் பொழுது அது கீழே நரகத்துக்கு போகிறது. அதனால மோட்சத்துக்கு போகிற உணவு வேத ஆகமம் அகில திரட்டு அம்மானே. அகில திரட்டு அம்மானே நம்ம கேட்க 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 படிக்க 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 நம்முடைய பாவ கர்மங்கள் விலக்கப்பட்டு நாம் பரிசுத்தமாகி தர்மயுகம் என்கிற எல்லையில்லாத வாழ்வுக்கு நம்ம செல்ல வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வுக்கு செல்ல வேண்டும். அதுக்காக தான் ஐயா வழிபாடு தந்தாங்க. அதனால் வீட்டில் வழிபாடு பண்ணுற மக்கள், நீங்கள் ஆசனம் வைக்கிறீங்களோ இல்லை வேறு ஏதோ வைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு விளக்கை நியமிங்கள், ஒரு செம்பு பதம் வையுங்கள், அகிலத்திரட்டு அம்மனை அருநூலை அந்த இடத்துல வையுங்கள், ஐயாவுக்கு முன்னாடி திருநாமம் வைங்க, முடிஞ்சால் ஒரு துளசியில் வைங்க, முடிஞ்சால் 50 ரூபாய்க்கு பிச்சி பூ வாங்கி வைங்க, தப்பில்லை. ஆனால் அகிலத்திரட்டு படியுங்க. இதெல்லாம் செய்த நீங்கள் அகிலத்திரட்டு அம்மானையில் தினமும் ஒரு 5 பக்கம் 10 பக்கம் படிக்கலைன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. அதான் தினம் ஒரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்து ஆதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருற்றர் துரைத்தனார் பிறவிதானே. அதனால் அது பதியாக இருக்கட்டு, தாங்கல்களாக இருக்கட்டு, இல்லை கூரைகளாக இருக்கட்டு, அகிலத்திரட்டு தான் படிக்க வேண்டும். அகிலத்திரட்டு அம்மானை தான் நம்முடைய மனதிலே இருக்கிற ஆசை, கோபம், காமம், குரோதம் போன்ற பொல்லாத எண்ணங்களை மாற்றி நமக்கு பரிசுத்தமான எண்ணத்தை தந்து, அந்த பரிசுத்தமான எண்ணங்களையும் கடந்து பரிசுத்தமான எண்ணம் வரும் பொழுது மன அமைதி பெறுகிறது. அதிலிருந்து தியானம் வருகிறது, தியானத்திலிருந்து தவம் வருகிறது, தவத்திலிருந்து பிரம்மஞானம் என்கிற பேரின்ப வாழ்க்கை வருகிறது. அதனால் தியானத்துக்கு அடிப்படையே மன பரிசுத்தம். அதுக்கு தான் ஏடை படிக்க படிக்க தானாகவே தியானம் வரும். தியானம் வரும் பொழுது அது தவமாக மாறுகிறது. தவம்தான் பிரம்ம ஞானமாக மாறுகிறது. பிரம்ம ஞானம்தான் தர்மேக வாழ்க்கை என்கிற பேரின்ப வாழ்வை தருகிறது. ஆகையால் அன்பானவர்களே, நம்ம விருப்பத்துக்கு அல்ல, ஐயாவுடைய சித்தப்படி நீங்கள் திரியடை வாசியுங்கள், அருநூலை வாசியுங்கள். ஐயாவுடைய திருநாமத்தை ஐயா சிவசிவ அரகரா என்று ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாக சொல்லுங்க. 5 முறை, 7 முறை, 11 முறை உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தாது. சத்தியமாக சொல்லுகிறேன், உண்மையாக சொல்லுகிறேன். மனதை ஒருநிலைப்படுத்துவதுதான் எல்லா வேதங்களுடைய சாராம்சம். மனதை ஒருநிலைப்படுத்துவதுதான் மிக மிக கடினமானது. அர்ஜுனன் கேட்டான், கண்ணா, மனதை ஒருநிலைப்படுத்துன்னு சொல்லுதியே, வீசுகின்ற காற்றை கையால் அடக்க முடியுமா? அதுபோலல்லவா மனதை அடக்குவது என்று கேட்டான் அர்ஜுனன். அதுக்கு பகவான் கண்ணன் சொன்னார், வாஸ்தவம்தான் அர்ஜுனா, மனதை அடக்க இயலாது. ஆனால் அபியாசம் அபியாசம் பயிற்சி பண்ணு. என்ன பயிற்சி? திரியேடு வாசிக்கிறது.
திரியேடு வாசிக்கிறது, அருநூல் வாசிக்கிறது, ஐயாவுடைய சிவநாமத்தை சொல்றது, உச்சி படிக்கிறது, இது எல்லாமே மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகள். மனதை ஒருநிலைப்படுத்தினால்தான் மன தூயத்தன்மை அடைகிறது. அந்த தூயத்தன்மை தான் தியானமாக, தியானம் தவமாக, தவம் பிரம்மஞானம் என்கிற தர்ம வாழ்வாக மலர்கிறது. இதுதான் அய்யாவழி. இதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம் என்ற உண்மையை உணருங்கள். ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.